மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வேலை வாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
மீன லக்னத்துக்காரங்களுக்கும் திரிசா இல்லைன்னா திவ்யாங்கிற பாலிசிக்கும் நான் கடுமையாக எதிர்க்கிறேன். அப்படி ஒரு பாலிசியே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு திரிசாவும் வேணும், திவ்யாவும் வேணும், இவர்களுக்கு ரெண்டு. ஸோ இப்போ இந்த மீன லக்னத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் உச்சம் என்பதால் கதை, கவிதை, கவிதையே தெரியுமா, இந்த மாதிரிலாம். உன் கனவு நான் தானடி, என் கனவு நீ தானடின்னு தான் சார் வரும். நாங்கள் சொல்கிறது தான் பாட்டு, இது இப்படி அப்படி தான் எழுதுவாங்க. ஐந்து கூடையவன் சந்திரன் என்பதால் சந்திரன் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட துறை. மீன லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு காப்பி கடை வைக்கிறது, டீ கடை வைக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் கடை வைக்கிறது, ஒரு தேங்காய் எண்ணெய் மாதிரியான ஆயில்லாம் பண்ணுறது, எண்ணெயை விற்க ஆரம்பிச்சிங்க. எண்ணெய் திரவங்கள் சார், திரவம்னு சொன்னீங்க சார், அப்படின்னா எல்லா திரவமும் விற்கலாமா சார்? உங்களை எல்லா திரவமும்லாம் விற்க சொல்ல, நல்ல திரவம் தான் விற்க சொன்னோம். உலகத்திலேயே பெரிய நமக்கு பாஸ் கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். பாசி இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். மீன லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் பாஸுக்கு பதிலாக பாசி வந்துட்டாங்கன்னா அழகாக நீட்டாக சொம்படிச்சு நீட்டாக வண்டி ஓட்டிக்குவாங்க. மேடம், உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீன லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? மீன லக்னத்துக்காரர்களுக்கெல்லாம் காத்து வாக்கில் ரெண்டு, திரிசா இல்லைன்னா திவ்யா, அந்த பாலிசியே உங்களுக்கு கிடையாது. மீன லக்னத்துக்காரங்களுக்கும் திரிசா இல்லைன்னா திவ்யாங்கிற பாலிசிக்கும் நான் கடுமையாக எதிர்க்கிறேன். அப்படி ஒரு பாலிசியே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு திரிசாவும் வேணும், திவ்யாவும் வேணும், இவர்களுக்கு ரெண்டு. இந்த மீன லக்னத்துக்காரங்க, மிதுன லக்னத்துக்காரங்க, கன்னி லக்னத்துக்காரங்க, தனுசு லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் இரண்டு பொண்டாட்டிக்காரர்கள். ஸோ இந்த மீன லக்னத்துக்காரங்களோட இன்பில்டு குணமே என்னென்னா எப்பயுமே ஜாலியாக இருக்கிறது இவங்களோட குணம். சுக்கிரன் உச்சம். யாரெல்லாம் ரொம்ப ஜாலியாகவே இருக்காங்களோ அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தோன்னா மீனராசிக்காரங்களா இருப்பாங்க, மீன லக்னத்துக்காரங்களா இருப்பாங்க. யாரெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருக்காங்களோ அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, துலா லக்னத்துக்காரங்களா இருப்பாங்க. சனி உச்சமாகிற இடம். யாரெல்லாம் வெறித்தனமான ஒரு டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேச லக்னத்துக்காரனாக இருப்பாங்க. ஏன்னா சூரியன் உச்சமாகிற இடம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் உச்சமாகிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆனால் அவங்களோட குணங்கள் இருக்கும். இப்போது இந்த கடக லக்னத்துக்காரங்கள்ட்டலாம் ஏதாவது சும்மா தான் பேசி பாருங்களேன். நீங்கள் போய் தான் உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஒரு I love you தான் சொல்லுங்களேன். நீங்கள் பேசிட்டு இருக்கிறதுக்குள்ளே அடி விழுந்துரும் உங்களுக்கு. காரணம் என்னென்னா செவ்வாய் அந்த மாதிரி மகர லக்னத்துக்காரங்க இப்போ இப்படியே சொல்லிட்டே போகலாம். ஸோ இப்போ இந்த மீன லக்னத்துக்காரங்களுக்கு சுக்கிரன் உச்சம் என்பதால் கதை, கவிதை, கவிதையே தெரியுமா, அந்த மாதிரிலாம். உன் கனவு நான் தானடி, அந்த மாதிரி. சார் என் கனவு நீ தானடின்னு தான் சார் வரும். நாங்கள் சொல்கிறது தான் பாட்டு, இது இப்படி அப்படி தான் எழுதுவாங்க. மீன லக்னத்துக்காரர்கள் பொதுவாகவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதல் விஷயங்களில் பயங்கரமாக இன்வால்வ் ஆவாங்க. நிறையா படம் வரைவாங்க, ஓவியம் வரைவாங்க, கவிதை எழுதுவாங்க, பாட்டு எழுதுவாங்க.
எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பிஸியாகவே இருப்பாங்க. இது இவங்களோட குணம். மீன லக்னத்துக்காரங்களுக்கு மீடியாவை மாதிரி ஒரு சூப்பர் பிஸ்னஸ் இந்த உலகத்திலே எதுவும் கிடையாது. மீடியா தான் இவங்களுக்கு சரியான பிஸ்னஸ். ஏன்னா சுக்கிரன் தான் இவர்களை காக்கும் கடவுள். இவர்கள் ரொம்ப அழகாக ஆன்மீக ரீதியான யூடியூப், ஆன்மீக ரீதியான படங்கள், ஆன்மீக ரீதியான குறும்படங்கள், வெப்சீரிஸ் மாதிரியான அமானுஷ்ய மாதிரியான பேய் வருது இந்த மாதிரியான வெப்சீரிஸ்லாம் எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா வருவாங்க. இவர்களுக்கு ஒன்று பேய் இல்லைன்னா சாமி, இது ரெண்டு இவங்களோட கண்டென்ட். இது ரெண்டுத்தையும் இவங்க டச் பண்ணாங்கன்னா மீன லக்னத்துக்காரங்க சூப்பராக பண்ணுவாங்க. ஒன்று காஞ்சனா படம் இல்லை அம்மன் படம், ரெண்டு படமும் இவங்களுக்கு தான். ஸோ இவங்க இந்த ரெண்டு படத்துலையும் ரொம்ப அருமையாக பண்ணுவாங்க. ரெண்டு குடைவன் செவ்வாய் என்பதால் செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பணம் நிறையா வரும். லேண்டு லேண்டாக வாங்குவாங்க, வீடு வீடாக வாங்குவாங்க. நிறைய பூமி லாபம். பூமி லாபம் தான் இவங்களுடைய பிரதான தொழில். இடம் வாங்குறது, நல்ல ரேட்டு வந்தோன்னு விற்கிறது, இடம் வாங்க கட்டடம் கட்டுறது, கல் மண் ஜல்லி செங்கக்கல் செங்க சூளை அத்தனை இவங்களுக்கு வரும். ஐந்து கூடையவன் சந்திரன் என்பதால் சந்திரன் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட துறை. மீனலக்னத்துக்காரங்களுக்கு ஒரு காப்பி கடை வைக்கிறது, டீ கடை வைக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் கடை வைக்கிறது, ஒரு தேங்காய் எண்ணெய் மாதிரியான ஆயில்லாம் பண்ணுறது, எண்ணெயை விற்க ஆரம்பிச்சிங்க. எண்ணெய் திரவங்கள், சார் திரவம்னு சொன்னீங்க சார், அப்படின்னா எல்லா திரவமும் விற்கலாமா சார்? உங்களை எல்லா திரவமும்லாம் விற்க சொல்ல, நல்ல திரவம் தான் விற்க சொன்னோம். ஸோ நல்ல திரவங்கள் எல்லாம் நீங்கள் விற்கலாம். ஐந்து கூடையவன் சந்திரன் என்பதால் இவங்களுக்கு பெரும்பாலும் யாருடைய தசாரா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட திசையில் ராஜா மாதிரி இருப்பாங்க. ராஜாதி ராஜா, ராஜாதி ராஜ ராஜ கம்பீர குலோத்துங்கவை விட்டு விட்டார் மன்னா அப்படின்னா அதுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பீங்க. நீங்கள் ஃபன் பண்ணிகிட்டே இருப்பீங்க. மீன லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் குறும்புக்காரர்கள். இந்த குறும்புக்கார கிருஷ்ணர்னா யாருன்னா நீங்கள் தான். பெண்கள் பெரிதும் விரும்புபவர்கள் மீன லக்னத்துக்காரர்கள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஜாலியாகவே இருப்பாங்க. அது இவங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே யாருன்னா புதன். எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல். இவங்க ஹாஸ்பிட்டல் போகாத நாள்னு ஒரு நாளே கிடையாது. பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் ஹாஸ்பிட்டல். டெய்லி போகிறது, பிபி பார்க்குறது, ட்ரிப்ஸ் போட்டுக்கிறது, மருந்து குத்திக்கிறது, ஊசி போட்டுக்கிறது, இது ஒரு பொழப்பாகவே பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் டாக்டர் வேணும். ஒரு டாக்டரை பாக்கெட்லேயே போட்டு சுற்றுவாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஏன்னா புதன் ப்ராப்ளங்கிறதுனால. அதே மாதிரி வித்யை, இவங்க வந்து சிங்கன்னா சீரும், சிறுத்தன்னா பாயும், யானைன்னா பிச்சை எடுக்கும். யானைன்னா பிச்சை எடுக்குமா? ஏன்டா பிச்சைக்கார பேர, நான் இங்கே எவ்வளோ பெரிய விஷயம் பேசிகிட்டு இருக்கேன், யானைன்னா பிச்சை எடுக்க நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது உங்களுடைய மேலதிகாரிக்கு புரியவே புரியாது. உலகத்திலேயே மிகப்பெரிய கஷ்டம் ஒரு வேலை பார்க்குறது தான். வேலை பார்க்குறதுக்கு அதுதான் மீன லக்னத்துக்காரங்க வாங்கிட்டு இருந்த சாபம். காரணம் என்னென்னா நாளுக்குடைய புதன் உங்களுக்கு பாதகாதிபதி. அப்போது நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஐடியாவை சொல்லிட்டு இருப்பீங்க. கரெக்டு சார், இப்படி போனால் கூட அண்ணே நீங்கள் சொன்னது கரெக்டுனே, இந்த ரூம்லேருந்து லெஃப்ட் எடுத்து கூட கிச்சனுக்கு போயிடலானே, இந்த ரூம்லேருந்து ரைட் எடுத்து கூட போனீங்கன்னா டைனிங் ஹால் வந்துடுறேன். கடைசி வரைக்கும் சோறு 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 சோறு. அப்போ அதே மாதிரியே இந்த மீன லக்னத்துக்காரங்களுக்கும் 4 குடையவன் 7 குடையவன் புதனாக வர்றதுனால நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஐடியாவை சொன்னால் கூட அந்த ஐடியாவை எப்படி வந்து ரொம்ப சாதாரணமாக எளிமையாக பண்ணலாம் அப்படிங்கிறதுல உங்களுடைய மேலதிகாரி இருப்பார். மேலதிகாரி உங்களுக்கு ரெண்டு விதம் பாஸ் டென்ஷன் பெரிய டென்ஷனாக இருக்கும். பெரும்பாலும் மீனராசிக்காரங்க மீனலக்னத்துக்காரங்களாம் எடுத்தீங்க அப்படின்னா பெரிய டென்ஷனாக இருக்கும். ஒரு பாஸு முட்டாப்பைய பாஸு, அவனுக்கு என்னன்னே தெரியாது. அவனுக்கு இது வரைக்கும் இருந்தான், இவனுக்கு இத்தனை நாள் இருந்தான், அவனுக்கே தொழிலே தெரியாது, நீங்கள் சொல்லி கொடுத்தாதான் உண்டு. இன்னொரு பாஸ் இருக்கான், இந்த பாஸ் லூசு பாஸு. 2 மணிக்கெல்லாம் நீங்கள் அப்போ தான் நீங்கள் படுத்திருப்பீங்க, உங்களை ஒரு இரக்கமே இல்லாமல் எழுப்பி விட்டு பார்த்தீங்களா, அதான் நான் அன்றைக்கே சொன்னேன், டைம்ஸ் நியூவில் பார்த்தீங்களா இல்லையா போட்டிருக்கான் பாருங்கள், ஆர்டிகல் நம்பர் 11 போட்டிருக்கான். மணி நைட்டு 2டா, ஆர்டிகல் நம்பர் 2, 12 மணிக்கு அவர் டிஜிட்டல் எடிஷன் படிச்சுட்டாராம் அவர். ஸோ அது படிச்சுட்டு நம்மளை கேள்வி கேட்பார். அதில் வைவா கொஸ்டின்ஸ்லாம் வேறு இருக்குது. ஸோ இந்த மாதிரி லூசுக்கிட்டலாம் நீங்கள் மாட்டிக்குவீங்க. உலகத்திலேயே பெரிய நமக்கு பாஸ் கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். பாசி இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். மீன லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் பாஸுக்கு பதிலாக பாசி வந்துட்டாங்கன்னா அழகாக நீட்டாக சொம்படிச்சு நீட்டாக வண்டி ஓட்டிக்குவாங்க. மேடம் இன்றைக்கி நீங்கள் பார்க்க லக்ஷ்மி மாதிரியே இருக்கீங்க மேடம், அழகாக இருக்கு மேடம், இந்த பொட்டுக்கு ரொம்ப மேட்ச் சூப்பராக இருக்கு மேடம், அருமையாக இருக்கீங்க மேடம் அப்படின்னா போதும். எதையாவது ஒன்று சொல்லி, இந்த ஒரு தமிழா தமிழான ஒரு படம் வரும், அந்த படத்தில் கூட அந்த யார் ஜட்ஜி கேட்பாங்க போகும்போது, அழகாக இருக்கேண்ணா, நல்லா இருக்கீங்க மேடம், அருமையாக இருக்கீங்க மேடம். கடைசியாக பார்த்தா திருப்ப உங்கள் பக்கம் தான் வந்துடும். எப்படியாவது ஐஸ் வச்சு பொழைச்சிக்கலாம். ஆனால் இவங்களுக்கு ஆகவே ஆகாதது ஆம்பளை பாஸு. இவங்களை கரெக்டாக இவங்களுக்குன்னே தேடி கண்டுபிடிச்சி இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை, மராமத்து வேலை, இந்த லைட்டெல்லாம் 2 நாளாக ஓடலை என்னென்னு பாரு, இந்த அது அது யார் உடஞ்சிருக்குது அதுக்கு 2 பால் மாட்டி விடு, இந்த மாதிரி சில்லற வேலையாக கொடுப்பாங்க. ஏன்டா கொடுக்கறது கொடுக்குற ஒரு ஜென்டில்மேன் வேலையாக கொடுக்கலாம்ல, ஏன்டா எனக்கு இந்த மாதிரி வேலையாக கொடுக்குறீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வேலையாகவே கொடுப்பாங்க. ஸோ மீன லக்னத்துக்காரங்களுக்கு 10 குடையவனாகவும் குரு இருப்பதால் பணம் பல வழிகளில் வரும். அதுவும் ஆன்மீக ரீதியான பணம் நிறையா வழிகளில் வரும். நீங்கள் பெஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நீங்கள் வந்து இந்த ஆன்மீகம் ரீதியான விஷயங்கள், ஜெம் ஸ்டோன்ஸு, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பொருட்கள், ருத்ராட்சம், ஸ்படிகம், அந்த மாதிரி எனக்கு நாட்டு மரு இந்த கடை சொல்லுவாங்க இல்லையா, சாமி பொருட்கள் கடை, சிலை விற்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வருவீங்க. உங்களுக்கு பெரும்பாலும் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நெஞ்சு வலிக்கும், எதுக்கு எடுத்தாலும் நெஞ்சு வலி வரும், இதெல்லாம் நடக்கும். ஸ்கின் இஷ்யூஸ் ஜென்ரலாகவே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கும் பெண்களுக்கும் ஆகவே ஆகாது. நீங்கள் பெண்களுடன் பழகுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக மாட்டிப்பீங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு வந்து அவதூறு நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் உங்களை ஏதாவது ஒன்று அவதூறு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் பெண்களோடு பழகிறத மட்டும் நீங்கள் நிறுத்திக்கணும். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு ராசியான விஷயம். ராசியான நம்பர் 2, 7, இதெல்லாம் உங்களுக்கு ராசி. ராசியே இல்லாத நம்பர் எதுனா 5. புதன்கிழமை பச்சை கலர் உங்களுக்கு ஆகாது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் பேசுவது என்னுடன் உங்களை இணைக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் பேசலாம்.
அதே மாதிரி ibcbakthi.com அந்த இணையதளத்துக்கு போனாலும் என்னுடைய தரவுகள் வரும். அதன் மூலியமும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
வேலை வாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.